Hello friends, welcome to my channel. வெறும் 10 ரூபாய்க்கு ஒரு பவுடர் டப்பா வாங்கினா போதும், வீடு மொத்தமே பளிச்சுன்னு மாறிடும். அது எப்படி இங்கே பவுடர் டப்பா வச்சு வீட்டை சுத்தம் பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? வாங்க அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். வீட்டை எப்பயுமே சுத்தமாகவும் நல்லா நறுமணத்தோடையும் வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே நல்ல விஷயம். இதனால வீட்டில் எப்பயுமே நல்ல அதிர்வுகள் இருக்கிறதோட மட்டுமில்லாமல் உடல் ஆரோக்கியமாகவும் மன நிம்மதியாகவும் இருக்கும். வீட்டை சுத்தம் செய்கிறத ஒரு வேலையாக நினச்சி செய்யாமல் நம்ம குடும்பத்தோட ஆரோக்கியத்துக்கு இது ரொம்பவும் நல்லது அப்படின்னு நினச்சி செய்யணும். அப்படி சுத்தம் செய்யறதுக்காக இனி நீங்கள் கடையில் எந்த செலவும் செய்ய வேணாம். பவுடர் இருந்தால் போதும், அதை வச்சு வீடு முழுவதையுமே சுத்தம் செஞ்சு நறுமணத்தோட வச்சுக்கலாம். அது எப்படி அப்படின்றத இந்த வீட்டு குறிப்பு பதிவில் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடு எப்பயுமே நறுமணத்தோடையும் சுத்தமாகவும் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 4 டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடாவை எடுத்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா 4 டீஸ்பூன் இந்த பவுடரையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு நல்ல நறுமணமிக்க எந்த பவுடரை வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நான் பான்ஸ் பவுடர் தான் எடுத்துக்கிட்டேன். இந்த ரெண்டையும் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக டிஷ்யூ பேப்பர் இல்லைன்னா நியூஸ் பேப்பர் எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பவுடர்லேருந்து கொஞ்சமாக இந்த பேப்பரில் எடுத்து போட்டு பொட்டலமாக மடித்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பொட்டலம் தேவையோ அதை மடித்து வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு தேவைப்பட்ட இடங்கள்ல எல்லாம் வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க அந்த பொட்டலத்து மேலே ஒரு குண்டூசி வச்சு சின்ன சின்ன ஓட்டைகளாக இந்த மாதிரி போட்டு விட்டுருங்க. இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணி வச்சிருக்க இந்த பொட்டலங்களை பீரோவில் துணிகளுக்கு இடையில வச்சு விட்டா போதும். துணிகளில் இருந்து எந்தவித வாடையும் வராது. அதோட மட்டும் இல்லாமல் பீரோவில் பூச்சி தொல்லையும் இருக்காது. இதுக்காக கெமிக்கல் கலந்த நாப்தலின் பால்களை இனி வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹேண்ட்பேக்கெல்லாம் நம்ம எப்பயாவது வெளியில் போகிறோம் அப்படின்னா தான் எடுப்போம். அந்த மாதிரி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பேட் ஸ்மெல் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்கு இதில் ஒரு பொட்டலத்தை உள்ளே வச்சுருங்க. இந்த மாதிரி வைக்கிறதுனால ஒரு பேட் ஸ்மெல்லும் வராது, பூச்சியும் வராது. அடுத்ததாக பர்ஸ்லையும் கூட இந்த மாதிரி ஒரு பொட்டலத்தை வச்சு விட்டுருங்க. பேகு, பர்ஸு அந்த மாதிரி பொருட்கள்ல எல்லாம் இந்த பொட்டலத்தை வச்சு வர்றதுனால இனிமேல் அந்த பேட் ஸ்மெல் வராது. அது மட்டுமல்ல, வெளியூர் பயணங்களுக்கு எடுத்து செல்லக்கூடிய டிராவல் பேக்ல எல்லாம் கூட இந்த ஒரு பொட்டலத்தை வச்சு விட்டுறலாம். அடுத்ததாக நம்ம எல்லார் வீட்லேயுமே முக்கியமான பேப்பர்ஸ், ஃபைல்ஸ் அப்படின்னு சிலவற்றை பீரோவில் வச்சுருப்போம். நாளாக நாளாக அந்த பேப்பர் எல்லாமே மக்கி அதிலிருந்து வாடை வீசும், பூச்சிகளும் வந்துடும். இப்போது நம்ம தயார் பண்ணி வச்சுருக்க அந்த பொட்டலத்துலேருந்து ஒன்றை எடுத்து இந்த ஃபைல்குள்ளே வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இனிமேல் அந்த பேட் ஸ்மெல் வராது. பேப்பர் மக்கள் அந்த வாடைக்கு வரும் பூச்சியும் வராது.
பேக்கிங் சோடா பவுடர் கலந்த இந்த கலவையை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு வேஸ்ட்டு பாட்டில் எடுத்து இந்த மாதிரி ஓட்டை போட்டு விட்டு அது ஸ்ப்ரே பாட்டிலாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த லிக்யூடை இந்த பாட்டிலில் ஊற்றி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படுற இடங்கள்ல எல்லாம் ஊற்றி ஸ்ப்ரே பண்ணி க்ளீன் பண்ணி விட்டுக்கலாம். சிங்க்கு, சமையலறை மேடை, கேஸ் ஸ்டவ்வு, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி எந்த இடத்துல வேணாலும் ஸ்ப்ரே பண்ணி விட்டு தொடச்சாலே போதும், அழுக்கு எல்லாமே போயிட்டு பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். சமையலறை மேடையில் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப்பர் வச்சு லேசாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு காட்டன் வச்சு நல்லா தொடச்சிருங்க. பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். அதுக்கப்புறமா கேஸ் ஸ்டவ்லையும் கூட ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு துணி வச்சு தொடச்சிங்கன்னாலே போதும், அழுக்கு எல்லாமே வந்துடும். பார்க்கறதுக்கு புதுசு போல் பளிச்சுன்னு இருக்கும். தேய்க்கிறதுக்கு கூட சிரமமே இருக்காது. லேசாக ஸ்ப்ரே பண்ணிட்டு சுலபமாக தொடச்சி எடுத்துடலாம். அடுத்ததாக ஃப்ரிட்ஜுக்கும் இதே மாதிரி தாங்க. லேசாக ஸ்ப்ரே பண்ணிட்டு ஒரு காட்டன் துணியை வச்சு தொடச்சிட்டிங்கன்னாலே போதும், பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு இருக்கும். நம்ம கஷ்டப்பட்டு தேய்க்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை. அழுக்கு எல்லாமே அவ்வளோ ஈஸியாக போயிடும். சிங்க்லையும் இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவி பாருங்க, அதில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். அது மட்டும் இல்லாமல் சிங்க்கு நம்ம என்ன தான் தேய்ச்சி கழுவுனாலும் சில சமயம் வளவளப்பாக இருக்கும். இந்த ஸ்ப்ரேவை நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவி பாருங்கள், அந்த வளவளப்பும் கூட சுத்தமாக இருக்காது. அதோட நல்ல வாசமாகவும் இருக்கும். இந்த 10 ரூபாய் பவுடர் டப்பாவில் இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளவு குறிப்புகள் இருக்குங்க. இந்த குறிப்புகள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல வீடியோ மூலமா சந்திக்கலாம். Bye friends, thank you.